அன்பு உறவுகளே, அன்பு நண்பர்களே, அசிசியார் அருள் நிறை வளம், உடல் சோதனைகளை அடக்குதல். பிரான்சிஸ் தனது உடலை அன்புடன் சகோதரர் கழுதை என்று குறிப்பிட்டார். அவரது உடல், ஐம்புலன்கள், பசி மற்றும் ஆசைகள் கடவுளின் ஆவியால் அடக்கப்பட்டு கட்டளையிடப்பட வேண்டும் என்பதை தாழ்மையுடன் ஒப்புக்கொள்வதற்கான ஒரு வழியாகும். உடல் பசி கழுதையைப் போல மிகவும் பிடிவாதமாக இருப்பதை அவர் கண்டுபிடித்தார். இதை நிறைவேற்ற பிரான்சிஸ் தனது உடல் ஆரோக்கியத்தை தக்க வைக்க போதுமான உணவை சாப்பிடுவது, சமைத்த உணவை ஒருபோதும் சாப்பிடாது, இறைச்சி போன்றவை அவர் முதலில் சுவையற்றது, உட்கார்ந்த நிலையில் தூங்குவது, குளிர்காலத்தில் கடுமையான குளிரை தாங்குவது போன்ற கடுமையான தவங்களில் ஈடுபட்டார். தவத்தின் அத்தகைய கடுமையான வாழ்க்கையை வாழ்வதில் பிரான்சிஸ் இந்த தவங்கள் அவரது உடலை அவரது ஆவிக்கு கீழ்ப்படிவதற்கு உதவியது என்பதை கண்டுபிடித்தார். அதே நேரத்தில் அவரது ஆவி கடவுளிடம் ஒன்றிணைந்தது. இருப்பினும் அத்தகைய அதீத தவ வாழ்க்கை எப்போதும் அரச பணியில் இருக்க வேண்டும். ஆனால் அவர் பிராண பிரயாணம் செய்த போது, மக்கள் அவருக்கு உணவு கொடுத்த போது அவர் அதை மகிழ்ச்சியுடன் சாப்பிடுவார். அல்லது அதிகப்படியான உண்ணா விரதத்தின் காரணமாக ஒரு சகோதரர் நோய்வாய்ப்பட்டிருந்தால் பிரான்சிஸ் அவருக்கு உணவை கொண்டு வந்து அவருடன் சாப்பிடுவார். இது அவரது உண்ணாவிரதத்தை முறித்துக் கொள்வதற்கான குற்ற உணர்ச்சியின் எந்த ஒரு சோதனையையும் குறைக்க உதவும். பிசாசு பிரான்சிஸை பல்வேறு வழிகளில் சோதித்தான். ஒரு இரவு அவர் பிரான்சிஸுக்கு தோன்றினார் மற்றும் இந்த கடுமையான தவம் கடவுளுக்கு ஒரு குற்றம் என்று நினைத்து அவரை ஏமாற்ற முயன்றான்.
பிசாசு பின்னர் பிரான்சிஸை ஒரு உள் சோதனையுடன் மிகவும் கடுமையாக சோதித்தான். பிரான்சிஸ் வெளியே சென்று பனியில் படுத்து உருண்டு மூழ்கினார். இதை பார்த்து ஒரு சகோதரரிடம் ஆவி பாவ உணர்ச்சிகளை நோக்கி ஒரு சாத்தானை தாங்குவதை விட குளிரை தாங்குவது எளிது என்று கூறினார். பிரான்சிஸ் தவத்தின் மூலம் அனைத்து உடல் சோதனைகளையும் சமாளித்ததன் ஒரு விளைவு என்னவென்றால், முழு பேரண்டமும் அவருக்கு பணி செய்தது மற்றும் உடல் இன்பங்களை விட மிக உயர்ந்த கடவுளிடமிருந்து அவருக்கு அவருக்கு ஆறுதல்களை வழங்கியது. உதாரணமாக, பிரான்சிஸ் ஒரு முறை ஒரு கோப்பை தண்ணீரை ஆசீர்வதித்தார். அவர் அது அவர் அனுபவிக்க கடவுளின் கொடையாக சிறந்த மதுவாக மாறியது. மற்றொரு முறை பிரான்சிஸ் இசையை கேட்க விரும்பிய போது வானத்தூதர்கள் ஒரு விண்ணக மெல்லிசையை வாசிக்க அவருக்கு தோன்றினார். மற்றொரு சந்தர்ப்பத்தில் தீப்பந்தங்கள் இல்லாத இருளில் ஒரு சகோதரருடன் நடந்து சென்ற போது விண்ணுலகிலிருந்து ஒரு ஒளி தோன்றி அவர்கள் நடந்து செல்லும் போது அவர்களுக்கு வழியை ஒளிர செய்தது. இந்த அற்புதங்கள் புனித போனவென்ச்சர் பிரான்சிஸை பற்றி சொல்ல வழிவகுத்தன. பிரபஞ்சத்தின் முழு கட்டமைப்பும் அவரது புலன்களை சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்துகிறவருக்கு மரியாதை மற்றும் சேவை செய்கிறது. அருள் நிறை வளம். நீங்கள் உண்ணாவிரதம் இருக்கிறீர்களா? நீங்கள் எந்த வகையான வழக்கமான தவம் செய்கிறீர்கள்? பெரும்பாலான மக்களுக்கு இது ஒரு தாழ்மையான கேள்வியாக இருக்கலாம். ஏனெனில் பெரும்பாலான மக்கள் உடல் துன்புறுத்தலின் வடிவங்களில் அரிதாகவே ஈடுபடுகிறார்கள். பெரும்பாலும் சாம்பல் புதன் அல்லது புனித வெள்ளி வரும்போது நாம் விருப்பத்துடன் உண்ணாவிரதம் மற்றும் இல்லாத நாளுக்குள் நுழைகிறோம். ஆனால் நம் பசியை வெறுப்பதற்கு வரும்போது விருப்பத்துடன் தயக்கத்துடன் இதை அணுகுவது ஒருபோதும் போதுமானதாக இருக்காது.
பிரான்சிஸ் தனது பிடிவாதமான சகோதரர் கழுதையை அடக்குவதன் புகழ்பெற்ற விளை புகழ்பெற்ற விளைவுகளை கண்டுபிடித்ததால் மிகுந்த ஆர்வத்துடனும் மகிழ்ச்சியுடனும் மன உளைச்சலுக்கு ஓடினார். அவர் தனது உடற்பசியையும் ஆசைகளையும் மன உவப்புடனும் ஆர்வத்துடனும் அடக்கிய போது அவரது ஆவி கடவுளின் ஆவியானவரிடம் தன்னை சரணடைய மிகவும் சுதந்திரமாக இருந்தது என்பதை அவர் கண்டார். உண்ணாவிரதம், துன்புறுத்தல் மற்றும் பல்வேறு வகையான உடல் தவம் ஆகியவற்றின் பெரும் மதிப்பை நீங்கள் எப்போதாவது கண்டுபிடித்திருக்கிறீர்களா? இந்த சுதந்திரத்தை கண்டுபிடிப்பதற்கான ஒரே வழி புனித பிரான்சிஸ் மற்றும் பல புனிதர்கள் வழங்கிய சாட்சியை நம்புவதும் அவர்களின் முன்மாதிரியை மிகுந்த ஆர்வத்துடனும் பின்பற்ற சுதந்திரமாக தேர்ந்தெடுப்பதும் ஆகும். ஒருவர் பல்வேறு வகையான துன்புறுத்தல்களில் ஈடுபடத் தொடங்கும் போது ஒரு ஆழமான அருள்வாழ்வு சுதந்திரம் அனுபவிக்கப்படும். உதாரணத்திற்கு, உபவாசம் என்பது இன்பத்தின் மகிழ்ச்சியை விட மிகப்பெரிய சந்தோஷம் இருக்கிறது என்பதை கண்டுபிடிக்க ஒரு நபருக்கு உதவும். சுய மறு மறுப்பு சுய மறுப்பு இந்த உலகின் இன்பங்களில் ஒருபோதும் காணப்படுவதில்லை என்பதை ஆன்மாவுக்கு வெளிப்படுத்தும். ஆனால் ஆவிக்கு கடவுள் வழங்கிய இன்பங்களில் மட்டுமே காணப்படுகிறது. இன்றைக்கு ஒவ்வொரு வகையான உண்ணாவிரதம் மற்றும் உடற்தவம் பற்றிய உங்கள் அணுகுமுறையை பற்றி சிந்தியுங்கள். இப்படிப்பட்ட பழக்க வழக்கங்களின் மீது இப்படிப்பட்ட பழக்க வழக்கங்களின் மீது வெறுப்பை அனுபவித்தால் அந்த வெறுப்பை உங்கள் பிடிவாதமான உடல் உடலை ஏமாற்றுவதாக காணுங்கள். உங்கள் உடல் பசியையும் ஆசைகளையும் பிடிவாதமான மற்றும் அடக்கப்பட வேண்டிய ஒரு கழுதையைப் போல பாருங்கள். புனித பிரான்சிஸ் தனது தவம் நிறைந்த வாழ்க்கையில் கண்டுபிடித்த மகத்தான ஞானத்தை பற்றி சிந்தித்து அவரது உதாரணத்தை பின்பற்ற தீர்மானிக்க போதுமான அளவு அவரை நம்புங்கள். காலப்போக்கில் வேண்டுமென்றே பல்வேறு வகையான துன்புறுத்தல்களை பயிற்சி செய்வதன் மூலம் நீங்கள் இனி புனித பிரான்சிஸின் வாழ்க்கை வழங்கிய சாட்சியத்தை மட்டுமே நம்ப வேண்டியதில்லை. உங்கள் சொந்த அருள்வாழ்வுக்குள் நீங்கள் அனுபவிக்க தொடங்கும் சுதந்திரத்தின் சாட்சியத்தையும் நீங்கள் நம்பக்கூடும். இறைவேண்டல். புனித பிரான்சிஸ், உலகத்தின் பார்வையில் உங்கள் கடுமையான தவங்களும் உண்ணாவிரதங்களும் முட்டாள்தனமாக காணப்பட்டன. ஆனால் தூய ஆவியானவர் தான் அத்தகைய துன்புறுத்தல்களை நம்பிக்கையுடன் தழுவ உங்களை ஊக்குவித்தார். அவற்றின் மூலம் நீங்கள் ஒரு புதிய சுதந்திரத்தை மட்டுமல்ல, எந்த வகையான உடல் இன்பத்திலிருந்தும் வர முடியாத ஒரு மகிழ்ச்சியையும் கண்டுபிடித்தீர்கள். நீங்கள் கண்டுபிடித்தது நீங்கள் கண்டுபிடித்ததை கண்டுபிடித்து நீங்கள் கண்டுபிடித்த சுதந்திரத்தையும் மகிழ்ச்சியையும் கண்டுபிடிக்க நீங்கள் பயிற்சி செய்ததை நான் பயிற்சி செய்ய வேண்டும் என்று எனக்காக ஜெபம் செய்யவும். புனித பிரான்சிஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவே, நான் உன்னை நம்புகிறேன்.